வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மோடி அவர்கள் ட்ரம்ப்பை பார்த்துட்டு வந்தாங்க.
ஆ
ஆனாலும் கூட அங்கிருந்து பேட்ச் பேட்சாக இந்தியர்களை இராணுவ விமானங்களில் அடுத்து அனுப்பிட்டே தான் இருக்கிறாரு ட்ரம்ப்பு.
ம் ம் ம்
இன்னொரு பக்கம் அவர்களை அனுப்புவதில் வந்து ஒரு மரியாதையோடு அனுப்பவில்லை, அவர்களை வந்து கை கால்களில் விலங்கிட்டு அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வச்சிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது அந்த நாட்டினுடைய சட்டப்படி நடக்குதுங்க. நானே என்னுடைய பர்சனல் அனுபவமே இருக்குது அமெரிக்காவில். நான் வந்து அங்கே எங்கே போனாலும் ஃபுல் சூட்டில் போவேன். அதில் என்ன பண்ணுவோம், பாஸ்போர்ட்டு எல்லாமே இருக்கும். அதனால் உடனே எடுத்து காட்டுற மாதிரி. நான் சின்சினாட்டிலேருந்து நாயகரா போகிறேன். போகும்போது கொலம்பஸ், கொலம்பியா இல்லை, கொலம்பஸ்ன்னு ஒரு இடத்துல பஸ்ஸு நிற்கிது. நின்று நாங்கள் போயிட்டு ரெண்டு நாள் தங்கிட்டு நயகரா சுற்றிட்டு திருப்பி வர்றதுக்காக போகிறேன். போனதும் என்ன ஆயிடுச்சு, நான் இறங்கு பஸ்ஸு நின்று தான் நான் இறங்கி பெரிய லேக்கு, அக்கறையே தெரியல. நான் போய் இறங்கி அப்படி பார்த்துட்டு என்னடா இப்படி இருக்க சமுத்திரம் மாதிரி இருக்கேன்னு பார்த்துட்டு திரும்ப ரெண்டு போலீஸ் நிற்கிறான். ரெண்டு போலீஸ்னால் நீங்கள் துவார பாலகர் மாதிரி. ஆனால் எனக்கு பயம் ஒன்றும் இல்லை. டக்குன்னு டேக் your பாஸ்போர்ட்டுன்னா, பாஸ்போர்ட்டுன்னா எனக்கு சோ இந்த கோட்டு போடாதனால அதில் இல்லை வீட்டில் வச்சுட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இதுமாரி I got not brought it with me அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்கிறேன். நோ நோ நோ, நீ வந்து சிட்டிசன் ஆஃப் அமெரிக்காவான்னு கேட்டான். நான் சிட்டிசன் ஆஃப் அமெரிக்கா இல்லை, டூரிஸ்ட் விசாவில் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். What is ஒரு டேட் ஆஃப் பர்த்துன்னா எல்லாம் சொன்னதும் அவன் அங்கேயே இமைக்ரேஷன் அடிக்கிறான். அடித்து எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு you are to be arrested but because of your age you are let ஆஃப்ங்கிறான். இது உண்மையிலே நடந்த விஷயம். முதல் இல்லீகல் இமைக்ரேஷனுங்கிறது தப்பு. ஒரு வீட்டில் அனுமதி இல்லாமல் உள்ளே பூந்துட்டு இருக்கான் அப்படின்னா அந்த சட்டப்படி ரூல் ஆஃப் லான்னு.
கொலம்பியாவுக்கு அனுப்புனாங்க, எங்களுடைய நாட்டு பிரஜைகளை மரியாதையாக தான் அனுப்பணும்னு சொல்லி அவர்கள் பல டிமாண்டாக வச்சாங்க. மேலே வானத்தில் வந்து ஃப்ளைட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும்போதே வந்து இவர் வந்து இதை வரியை ஏற்றினார், இறக்க விடமாட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கன்னடா கூட வந்து வரியை அதிகமாக்கியிருக்காங்க.
கொலம்பியா ம்
எலான் மஸ்க் கூட கார் கம்பெனி அதிகமாக்கியிருக்காங்க.
ஆமாம், twenty five percent twenty five percent போட்டான்.
இப்படி ஒரு எதிர்ப்பு உணர்ச்சியை காட்டுறாங்க இல்லையா?
ஆமாம்
இந்தியா வந்து எந்த எதிர்ப்பு உணர்ச்சியும் இல்லாமல் வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் சொன்னதை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் ஆலம்பனான் இருக்காங்களே அப்படின்னு நம்ம
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். இன்னொன்று மீடியாவில் ஒன்று சொன்னோம் அப்படின்னா, இந்த லிஸ்ட்டை இவங்க கொடுத்துருப்பாங்களோ பஞ்சாபில், ஹரியானா, குஜராத்தை பற்றி கவர்மெண்ட்லேருந்தே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கலாமே அவங்களுக்கு தெரிஞ்சு. இது வந்து வெளியில் தெரியாது, நேஷ்னல் செக்யூரிட்டின்னு. ஏன்னா ஒரு விஷயம் அதில் சொன்னால் என்ன அப்படின்னா, அங்கே வந்து இறங்கின பிறகு, சண்டிகாரில் இறங்கின பிறகு அவங்க மேலே குற்றப்பதிவுலாம் இருக்குதா இல்லையா? ஏன்னா காலிஸ்தான் சஸ்பெக்டடுன்னு ஒரு பிரச்சனை இருக்குது, கனடாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது அப்படின்னு. பிரைம் மினிஸ்டர், இந்திய பிரைம் மினிஸ்டருடைய ரோல் வந்து அந்த விஷயத்தில் சரியில்லை அப்படிங்கிறது தான் பொதுஜன உணர்வு.
இல்லை பொதுவாக வந்து இந்த வலதுசாரிகள் பாஜகவை ஆதரிப்பவர்கள் சொல்வது எப்படின்னா, மோடியினுடைய அரவணைப்பில் அவருடைய பாதுகாப்பில் இந்தியா இருக்குது, அவர் வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி அவர் வந்து ஒரு பலமாக இருக்கிறார், மிகப்பெரிய வலுவாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுறாங்கல்ல.
அதெல்லாம் வந்து
ஆனால் அங்கே போய் இப்படி கையறு நிலையில் உட்கார்ந்துருக்கிறாரே.
இங்கே இந்த பொருளாதாரம்லாம் தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. டாக்டர் சுப்பிரமணிய சாமிகிட்ட பேசுங்க, ரொம்ப மடத்தனம். இந்தியா வந்து வரலாறு காணாத ஒரு இழிநிலையில் பொருளாதாரத்தில் இருக்குது. எல்லாத்துலேயும் டோட்டல் ஃபெயிலியரு. அதானே கூட ஹிண்டன்பர்க்கெல்லாம் சொன்னானே தவிர நாட் ரிலீஸ்டுங்க. பல பிரச்சனையில் இருக்குது. அவன் என்ன தெரியுமா இருந்தால் சும்மா கேஸை போட்டு விட்டது மாதிரி இந்த தொட்டியில் தண்ணி தொட்டியில் விரால் மீனை போட்டு வச்சு எப்போ வேணாலும் எடுத்து அரித்து சமைக்கலாங்கிற மாதிரி இந்தியா வச்சுருக்கான். இப்போ அது மட்டும் இல்லை, பிப்ரவரி பதிமூணாம் தேதி பேசின அர்த்தம்ல அந்த டீலில் ஒஸ்ட்டு டீல் என்ன ஒரே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அந்த எலான் மஸ்க் என்ன தெரியுமா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்குல்ல அந்த ஃப்ளைட்டு, அது ஒஸ்ட்டு அவுட் ஆஃப் டேட்டு, அது வந்து குப்பை அப்படின்னா கார்பேஜ்னா அதை போய் வாங்கிட்டு வந்துடுறான். இதை நீங்கள் இதே மாதிரி நீங்கள் மிந்தி ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னீங்களே, அந்த சிக்ஸ்டி டூ சிக்ஸ் விஜய் அந்த டேங்கை ஒரு ப கப்பல்னு ஒன்று வாங்கிட்டு வந்தான், அது out of date. Economics politics பார்த்தா ஒன்று தெரிஞ்சுங்க, ரொம்ப பெருசு பெருசாக வச்சுக்கிட்டு காட்டுறதெல்லாம் அந்த காலம் இதெல்லாம் செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சு போச்சு. அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஈரான் ஈராக் வார் ஒவ்வொன்றையும் புருவாச்சு. ஆர்மீனியாவுக்கும் அசர்பைசாவுக்கும் சண்டை நடந்துங்க. அசர்பைசான் வந்து ஆர்மீனியாவை தோக்கடிச்சுது. என்னன்னா ஒன்றும் இல்லை, இந்த ட்ரோன் இருக்குல்ல, ஆள் இல்லாத அடிச்சே அடிச்சுட்டான். பெரிய பெரிய பிளேன்லாம் அந்த சண்டையில் அவங்களை எதிர்பார்க்கல. ஆர்மீனியன் பெரிய பெரிய பிளேன் அனுப்புனா அசர்பைசான் என்ன பண்ணான்னா ட்ரோனை வந்து மேலே விட்டு அடித்து க்ளோஸ் பண்ணிட்டான். நம்ம ஒரு பருந்து வந்து அடித்தாவே ஃப்ளைட்டு இதாகிடணும். அதுக்காக எதுக்கு சொல்கிறேன், மாடர்ன் வேர்ஃபேரில் ஓல்டு ஓன் அவுட்டை கொண்டுக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த விவகாரங்களில் வந்து மோடிக்கு அவ்வளோ பெரிய அறிவோ ஆற்றலோ இல்லாட்டாலும் கூட அவருக்கு ஆலோசனை சொல்கிற ஜெய்சங்கர்லாம் இருக்கார் இல்லையா, அவர் இந்த விவகாரங்களில் ரொம்ப புத்திசாலிங்கிற மாதிரி சொன்னாங்களே, அவர் இந்த விவகாரங்களில் ஏன் வந்து ரொம்ப பின்தங்கி போயிட்டாரான்னு கேட்குறேன்.
நான் உண்மையிலே ஜெய்சங்கர் வந்து புத்திசாலி தான். அவர் வெளியுறவு விவகாரம் அவருக்கு கொடுத்த துறையை வந்து மிக சிறப்பாக செய்து, அது மட்டும் இல்லை,
இல்லை, இப்போ நமக்கு என்னென்ன இந்த கைதிகளை, அதாவது புலம்பெயர்ந்த இந்தியர்களை திருப்பி கொண்டு வர்றதுல இவ்வளவு கேவலமாக நடத்தியிருக்காங்க, அதுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை அதை வந்து ஒரு ராஜதந்திரமாக நடக்கத்திலேயே அப்படின்னு நம்ம கேட்கிறோம்.
இதில் ராஜதந்திர டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் தான், அதை வந்து மறுக்க முடியாது. ஆனால் இதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன இந்த வலதுசாரி நடுநிலை அலருங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா உண்மையை பேசுகிறதோ அறஞ்சார்ந்ததெல்லாம் கிடையாது. இப்போ மோடினா மோடிகிட்ட பிளைண்டாக இருக்கிறது, எதிர்ப்புனா எதுக்கு, அப்படி ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அங்கே வந்து குஜராத்தில், ஹரியானாவில், பஞ்சாபில் ஏஜென்சி இருந்து பொய் பொய்ன்னு சொல்லி பல குடும்பம்லாம் செத்து போயிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறான். இப்போ பதினெட்டாயிரம் பேரை நான் எடுத்துக்கிறேன்னு இந்திய அரசு வாக்குறுதி கொடுத்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அதில் தான் இப்போ ஒரு முந்நூறு நானூறு பேர் ஒரு ஃப்ளைட்டாக எடுத்துகிட்டு வரோம். நீங்கள் சொன்ன மெக்சிகோ பிரசிடென்ட் அந்த லேடி உடனே போயிட்டு அவங்க வந்து இங்கே இறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே இருபத்தைந்து விழுக்காடு வந்து டேரிஃப், அவன் பொருள் வந்து அமெரிக்காவுக்கு வருதுல்ல, அதில் டேக்ஸ் போட்டால் விலை ஏறும். அப்போ வந்து அவனுக்கு ஏற்றுமதி அளவு குறையும், வருமானம் குறையும். அமெரிக்காவிலேருந்து மெக்சிகோ போகிறது இல்லை பணம் குறையும். அதனால் அவங்க உடனே வந்து பேசிட்டு ராசி பண்ணதும் ஒரு மாதம் நான் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு கனடாவுக்கு மெக்சிகோவுக்கு இதெல்லாம் சொன்னாங்கன்னா அந்த அம்மா. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் அதில் எக்கனாமிக் தெரியாத இங்கே என்ன தெரியுமில்லைங்கிறீங்க. எல்லாரும் வந்து வைக்க போரில் உள்ள நான் இன்னும் சொல்லக்கூடாது, வேற என்ன சொல்கிறது இல்லை, இருந்துக்கிட்டு தானும் திங்காமல் மாட்டையும் திங்க விடுறதில்லை. அந்த மாதிரி பவரில் வந்து இன்றைக்கி இந்த உள்ள இவனும் எக்கனாமிக் தெரியாது. இப்போ வந்து எலான் மஸ்க் இருக்கான்னா அவன் என்ன பண்ணுறான், இந்த சோழியன் சும்மா சுந்து சும்மா விளாடாது, ஆதாயம் இல்லாமல் ஆற்றை கட்டிக்கிட்டு இறக்க மாட்டான்னு சொன்ன மாதிரி அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு ஷோரூம் கொண்டு வந்து வைக்கிறேன். டெஸ்லா எவ்வளோ ஒன் பர்சன்ட் சேல்ஸ் குறைச்ச, ஒன் பர்சன்ட்னா பல ஆயிரக்கணக்கான கார் இருந்துட்டு அந்த பிஒய்டின்னு சைனீஸ் மார்க்கெட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இவனை விட விலை குறைச்சலாகவும் எஃபிஷியண்ட்டாகவும் எலக்ட்ரிக் காரு அது ஓடிக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவிலேயே த தடை பண்ணி வச்சுருக்கான். அப்படிங்கும்போது இங்கே ஷோரூமை டெல்லியில் வச்சுக்கிட்டு உடனே இவங்க அதில் மட்டும் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நீ ஷோரூம் வச்சுக்கிறது மட்டும் இல்லை, நீ வந்து அப்புறம் ஆர்டர் கொடுத்தா புழு புதுசாக கொண்டு வந்து இறக்குவ, இங்கே மேனுஃபேக்சரிங் செய்யணும் அப்படின்னதும் இல்லை சரி அசம்பிள் பண்ணுறேன். இந்த அசம்பிள்னாச்சும் பரவாயில்லன்னு சொன்னதை கேட்கல. ஏன்னா இங்கே ஒன்றுமே இல்லை. இப்போ இவங்களுக்கு வந்து கடன் எட்டு லட்சம் கோடி வந்துடுச்சு, வட்டி கட்டிகிட்டு இருக்கான். அமெரிக்காவுக்கும் பெரிய பிரச்சனை. அவன் என்ன பண்ணிட்டான், உலகத்திலேயே ஹையஸ்ட்டு டேக்ஸ் கண்ட்ரி எதுன்னா இந்தியான்னு சொல்லி போட்டு உடைக்கிறான். ஆனால் வச்சுக்கிட்டே சொல்கிறான். அப்புறம் இப்போ மோடியை வச்சுக்கிட்டே இன்னொரு வார்த்தை என்ன சொன்னான், எதிரிகளை விட நண்பர்கள் வந்து படு மோசமாக இருக்காங்கன்னு சொன்னான். அவன் ரொம்ப இதெல்லாம் சொல்லிட்டான். சொல்லிட்டு இப்போ என்ன ஆயிடுச்சு, டேக்ஸ் வந்து எல்லாத்துலேயும் குறைக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி சொல்லி செய்துக்கிட்டு இருக்காரு. வேற வழி கிடையாது. இப்போ உல வறுமை உள்ள நாடு, அது ரிச்சஸ்ட் கண்ட்ரி. யாரு நம்ம இன்னமும் அஞ்சு ட்ரில்லியன் டாலரு உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கணும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நாலு ட்ரில்லியன் டாலரு நம்ம வரல. அவன் இருபத்தேழு ட்ரில்லியன் டாலர் அமெரிக்க பொருளாதாரம், ஹையஸ்ட் பர் கேபிட்டா இன்கம், இன்னைக்கும் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் எக்கானமி அவன், பண பணக்கார நாடு. ஆனால் பொருளாதார ரிசெஷன், பொருளாதார சிக்கலை மாட்டிக்கிட்டு இருக்கான். அவனே என்ன சொல்கிறான், அவ்வளோ பெரிய பணக்கார நாட்டினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய பிரசிடென்ட் என்ன சொல்கிறான்னா, ஹையஸ்ட் டேக்ஸ் கண்ட்ரி இந்த வேர்ல்டு இந்தியான்னு சொல்கிறான். இங்கே யாரு உலகத்தில் வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது வறுமையில் உள்ளவர்கள் ஒரு நாடு.
ஒரு ஜனநாயக ரீதியாக நாம் வந்து ஒரு கேலி சித்திரம் வரைகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விகடன் அந்த பத்திரிகை மேலே, ஆனந்த விகடன் பத்திரிகை குழுமத்தின் மேலே இவர்கள் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. அந்த இன்டர்நெட் இணையதளத்தை முடக்கி வச்சுருந்தாங்க ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்.
வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. அதை வந்து விலங்கெல்லாம் போட்டு நம்ம அகதிகளை பண்ணினதை சிம்பாலிக்காக போட்டு காட்டின ஒன்றும் இல்லை, உண்மையை சொன்னதும் கோபம் வந்துடுச்சு. அதை அவன் பொய் சொல்லலை, ஆனந்த விகடன்னா ஒரு ஜாலியாக போட்டாங்க, கேலி சித்திரம் தான். அதை பொறுத்துக்கணுமே, பொறுத்துக்கிறது கிடையாது. பல இது இருக்குது நடக்க கண்டபடி பேசுறது, இது குறைபாடு தான். ஆனால் என்னென்னா பத்திரிகையில் இதெல்லாம் மீட் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ இன்னொரு விஷயம், திருப்பி அனுப்பப்படுறவங்க இல்லை. இப்போ பெரும்பாலும் இந்த தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் அமெரிக்காவில் இருக்காங்க. ஆனால் லீகலாக அவங்க போயிருக்காங்க. இல்லீகல் மைக்ரண்ட்டில் பெரும்பகுதி பேர் வந்து பஞ்சாப்காரர்களாகவும், பஞ்சாபில் கூட காலிஸ்தான் காலிஸ்தான் பிரச்சனை இருக்குது.
ஹரியானா, குஜராத்து
ஆனால் குஜராத்தில் உள்ளவர்கள் அதிகமாக அங்கே போகிறதுக்கு பின்ன
பேராசை தான் இவனுக்குள்ள உள்ள பேராசை. நீங்கள் வந்தாங்க அவன் என்ன பண்ண, தொழிற்சாலை ஆரம்பிக்கல, வட்டி கடை விற்கிறது, எலக்ட்ரிக் கடை விற்கிறது, எல்லாம் ஃபால்ஸ் குட்ஸ் எல்லாம் விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ரிச் ஸ்ட்ரீட்டு போங்க அப்படின்னு சொல்லுவான். எதை கேட்டாலும் அங்கே யார் எல்லாரும் கடை வச்சுருக்கிறது, எல்லாத்துக்கும் டூப்ளிகேட் வச்சுருப்போம். எவரும் வந்தாலும் சேல்ஸ் டேக்ஸ்லேருந்து இன்கம் டேக்ஸில் வந்தால் எல்லாத்தையும் கவனிச்சுக்குவானு. அது ஒரு வந்து பிளாக் மார்க்கெட் எக்கானமி இங்கே ரன் பண்ணுறது. எனக்கு பெரும்பாலும் வந்து என்னன்னா அது வந்து ப்ரூவ் பண்ண முடியாது, ஆனால் நடக்குது பேரலல் எக்கானமி. யார்? குஜராத்தியும் மார்வாரியும். இது வந்து இன்றைக்கி அமெரிக்காவிலேயே பெட்ரோல் பங்குலேருந்து பேங்குக்கு எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. இப்போ தான் என்ன ஆயிடுச்சு, இவங்க சொல்லியிருக்காங்க எல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி ஏஜென்டெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்கன்னு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் யோசிக்கிறாங்க இது வந்து வாச்சாம் போச்சா வியாபாரம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு அவன் சொல்லிட்டான். இவன் மட்டும் இல்லை, மெக்சிகன்ஸ் இருக்கான், சைனீஸ் இருக்கான், அப்புறம் டூரிஸ்ட்டு வந்துன்னு சொல்லி பர்த் ரைட்டு சிட்டிசன்ஷிப்னு ஒன்று ஒன்று அதை முதல்ல ஏற்று கையெழுத்து போட்டான். அவன் இன்னொருத்தன் சொன்னான், நீங்கள் என்னங்க இது இவர் கோயிலில் வந்து நீங்கள் வந்து ரெய்டு அடிச்சிட்டீங்க. ரெய்டுன்னா என்ன? போய் சர்டிஃபிகேட்டு, பாஸ் பாஸ்போர்ட்டு இதெல்லாம் என்னை எல்லாம் கேட்டு உனக்கு என்ன இருக்கான்னு கேட்டதுக்கு குருத்வாராவில் குருத்வாரா வந்துட்டீங்களேண்ணா. அவன் சொன்னான், நான் ஒரு அறுபத்தெட்டு ஆர்டரை பைடன் போட்டதை கேன்சல் பண்ணல, அதில் இதையும் கேன்சல் பண்ணியாச்சு. அதனால் சர்ச்சு கிரிச்சு புனிதங்கன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. போலீஸ் வந்து will inspect all centres. நீ ஏன் புனிதன்னு நீ ஏன் வச்சுக்கிட்டு உள்ளே போய் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இல்லீகல் பையெல்லாம் உட்காந்துட்டு ஆர்ம்ஸ் வச்சுக்கிட்டு இருப்பீங்களே, அதெல்லாம் முடியாது. பொற்கோயிலில் பண்ண மாதிரிலாம் எல்லாம் இங்கே நடக்காது, எல்லாம் கெட் அவுட்டு அப்படின்னு அவன் சொல்லிட்டு அந்த அறுபத்தெட்டில் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டான். அதில் இது ஒன்று என்ன ஆயிடுச்சு, இப்போ பிப்ரவரி பத்தொம்பது இருபது ஆயிடுச்சு. இனிமேல் உறக்கிற குழந்தைங்களுக்கு சிட்டிசன்ஷிப்பு கிடையாது.
இவர்கள் ஒரு பிளாக் மார்க்கெட் எக்கானமி தான் வச்சுருக்காங்க. யார்? குஜராத்திகள். ஆனால் அந்த குஜராத் மாடலை இல்லை அந்த இல்லை இல்லை அந்த குஜராத் மாடலை காமிச்சு தானே இந்தியாவே கைப்பற்றிருக்கிறார்.
இல்லை, அவன் எல்லாரையும் சொல்கிறது இல்லை. ஆமாம், குஜராத் மாடல்ல செவுரு எழுப்பினான்ல, நீங்கள் நல்லா அது மறந்துருப்பீங்க. இருக்கிறதெல்லாம் க்ளோஸ் பண்ணி அந்த ரோட்டு சைடில் உள்ள அந்த டெவலட்ஸு அதெல்லாம் எல்லாம் காலி பண்ணி செவுரு எடுத்து அவன் ட்ரம்ப் வரும்போது எதுவும் தெரியக்கூடாது, ரொம்ப ப்ராஸ்பரஸாக இருக்குன்னு செய்து நாரி போனது. இது ஒன்றும் இல்லை, படுதா போட்டோ அல்லது தார்பாலின் போட்டோ மறைக்கலை, செவுரை எடுத்தே மறந்தான் அந்த சேரி சேரியெல்லாம். அதனால் இது ஒரு பொய்மையான உலகம், ஒரு கற்பனையான உலகம். இப்போ அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ டெல்லியில் ஜெயிச்சது கூட என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா லேடிஸ் தரேன் என்ன. இப்போ அதிசி கேட்டாங்க, இந்த பட்டையில் இந்த ப இந்த அம்மா புதுசாக குப்தான்னு வந்திருக்கு, உடனே நீங்கள் என்னாச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா பணம் ஒன்றும் கொடுக்க முடியாது எல்லான்ட்டு பொய்யான வாக்குறுதி எல்லாம் கொடுத்து ஜெயிச்சு வந்து உட்காந்துருக்குறாங்க. அதனால் எப்படியோ either by hook or by குரூக்குன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், எப்படியாவது ஜெயிச்சு மேலே வந்து டெல்லியில் உட்காரணும், உட்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்துக்குவோம், கடனை உடம்பு வாங்கி உடம்பை தேர்த்துக்க, கடங்காரன் வந்தால் உடம்பை காட்டு அப்படின்னு கலாபத்தில் சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறான், இருக்கிறது எல்லாம் failure, reserve bank failure, L I C failure, ஆர்பிஐயில் எல்லாத்துலேயும் வந்து என்ன ஆயிடுச்சு, லாஸு, ஹெவி லாஸு. எக்கானமி ஒரு போக போக தான் தெரியும். அதனால் இவர் ட்ரம்பை மீட் பண்ணி இந்த அகதியை பற்றி சொன்னால் இவர் வந்து எந்த திறமையும் இருக்கிற மாதிரி தெரியல. அவருக்கும் இப்போ எழுபத்தஞ்சு ஆயுசம் ஆச்சுன்னா அடுத்த டைம் கிடையாது ஆர்எஸ்எஸ் ரூல் படி. அதனால் மாற்றம் வரும்னு நம்புவோம். Hope for the best.
ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.